நூற்றி எட்டு வரல, நூற்றி எட்டு வராதுக்கு முன்னாடி எங்கள் விட்டு ஐயா இந்த தேவை செய்ய போனார். போனால் பாச்சாந்தத்துக்குள்ளேயும் போவார். ஒரு மணின்னு இருக்காது, ரெண்டு மணி வாரத்துக்கு போகிறாரு இந்த தொழிலுக்கு அப்படின்னு எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அப்புறம் அப்புறம் கவலையெல்லாம் விட்டுருச்சு. பிள்ளையெல்லாம் சிட்டு சிம்ளமாக இருக்கையில் இந்த தொழிலுக்கு போனாங்க. மழைன்னு இருக்காது, வெயிலுன்னு இருக்காது. இருந்தாக்கா ரொம்ப சவாரி வரும். சவாரி வந்தால் போவார். ஒரு தரம் மழை ஊற்றாத மழை இருக்குது, ஊற்றிக்கிட்டு இருக்கு மழை, இவர் போகிறாரு. வந்து கூப்பிடையில் மணி கரெக்டாக ஒரு மணி. ஒரு வீட்டை விட்டு மழை ஊற்றாத மழை போகையில் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். மழை அரச மரத்துக்கிட்ட இருந்தோம். முப்பத்தி மூணு வருஷமாக இருந்தோம் நாங்கள் அங்கே. துண்டை போட்டுக்கிட்டு அரச மரத்தில் எங்கள் காரு நிப்பாட்டியிருக்கோம். போய் எடுக்க போவார். போனாலும் அப்புறம் அப்புறம் எனக்கு இந்த பயமெல்லாம் தெரிஞ்சு போச்சு.